அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதில நம்ம பார்க்க போறோம் இந்த மந்திரம் ஷ்யாமளா தேவியோட மந்திரம். ஷ்யாமளா தேவி சூரியனோட ஒளி பொருந்தியவங்க. இவங்களோட மந்திரத்தை நம்ம தினமும் வீட்டு வாசல்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு கதவை அடைப்பு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல நின்று இந்த மந்திரம் நம்ம சொல்றனால நமக்கு இந்த நாள் முழுவதுமே நம்ம செய்த பாவங்கள் கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். கெட்ட சக்தி நம்ம கிட்ட ஏதாவது இருந்தா அது நம்மளை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும். நல்லது மட்டும் நம்ம கிட்ட இருக்க ஆரம்பிக்கும். நம்ம செய்த பாவங்கள் சூரிய ஒளியில எப்படி அது எரிந்து போகுமோ அதே போல நம்மளோட பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாமே அழிந்து போக ஆரம்பிக்கும். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல் கதவை முழுசா திறந்துட்டு வாசல்ல நின்றுட்டு மனதை 1 இல்லாட்டி 2 நிமிடங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களோட நெற்றி பொட்டை நிறுத்திட்டு ஒரே ஒரு கிராம்பு எடுத்து உங்க வாயில போட்டுக்கோங்க. அந்த கிராம்பு வாயில வச்சுட்டு ஷ்யாமளா தேவியோட இந்த மந்திரத்தை நீங்க 9 முறை சொல்லணும். இந்த மந்திரம் பிரணவத்துல ஆரம்பித்து பிரணவத்துல முடியக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு அப்படின்லாம் வராது. இந்த மந்திரம் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த மந்திரம் பலன் கொடுக்கும். ஸோ உங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கவுங்களுக்குன்னு தனியாக இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிக்கோங்க. மந்திரம் சொல்லிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வரணும், அதாவது திரும்பி பார்த்து வரக்கூடாது. மந்திரம் சொல்லிட்டு நீங்க ஒன்ஸ் திரும்பினீங்கன்னா அதன் பிறகு நீங்க உங்க வீட்டு கதவை வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் தான் திறக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வீட்டு கதவை எக்காரணத்தை கூட திறக்க வேண்டாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். முக்கியமா நமக்கு இது ஒரு கவசமா செயல்பட ஆரம்பிக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியும் செய்யக்கூடிய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். நமக்கு புண்ணியங்கள் அதிகரிச்சு நம்ம வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தடையில்லாத இன்பம் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம செய்யக்கூடிய வேலையில எல்லாத்துலயும் நல்லது நடக்கும். எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். நம்மளோட கர்ம வினைகள் தான் நம்மளுடைய அனைத்து பாவங்களுக்கும், நம்ம பண்ணக்கூடிய அனைத்து கஷ்டங்களுக்கும், நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே அதான் காரணம். நம்ம சொல்லுவோம், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது, எனக்கு மட்டும் எல்லாமே தடங்களா வந்துட்டு இருக்கு, கைக்கு வர வேண்டிய பணம் வரமாட்டேங்குது, எனக்கு கஷ்டங்கள் வந்துட்டு இருக்குன்னு நெகட்டிவா நமக்கு தோன்ற எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் தான். இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க செஞ்ச கர்ம வினையை அழிக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். சோ தினமும் இந்த மந்திரத்தை நீங்க 9 முறை சொல்லிட்டு வரும்போது அன்னன்னைக்கு நீங்க செய்த கர்ம வினைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனா நீங்க பழைய கர்ம வினைகள் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். பழைய கர்ம வினைகள் உங்களுக்கு குறையணும்னு கேட்டீங்கன்னா தினமும் பசியால இருக்கவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அதே போல வந்து இந்த படிப்புக்கு முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு செலவு பண்ணுங்க. அனாதைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. அனாதை பிணங்களை தகனம் பண்றதுக்கு உதவி பண்ணுங்க. இதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட கர்ம வினைகள் ரொம்ப வேகமா உங்க கர்மாக்கள் குறைய ஆரம்பிக்கும். யாரு இந்த அனாதை பிணங்கள் வந்து தகனம் செய்யறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட பாவங்கள் செய்தாலுமே சிவனே வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கக்கூடிய பாவம் செய்திருந்தாலும் அவங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களோட மொத்த கர்மாவும் குறையறதுக்கு இது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க தினமும் உங்களுக்கு தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் குறையறதுக்கு இந்த மந்திரத்தை மட்டும் தினமும் 9 முறை சொன்னாவே போதுமானதா உங்களுக்கு இருக்கும். இப்ப நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கலாம்.
இவ்வளவு சிறப்புகளை தரக்கூடிய அந்த ஷ்யாமளா தேவியின் பாடல் என்ன பார்த்துடலாங்களா?
மாணிக்க வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மகேந்திர நீலத்யுதி கோமலாங்கி மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. இதுதான் அந்த பாடல். நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு முறை சொல்கிறேன். மாணிக்க வீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மகேந்திர நீலத்யுதி கோமலாங்கிம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாணிக்கமயமான வீணையை வாசிப்பவளும் அழகான வாக்கு உடையவளும் நீல நிற ஒளி பொருந்திய உடலினலும் மதங்க முனிவரின் மகளுமான இவள் அருள் இருந்தால் அனைத்து கலைகளும் இலகுவாகும், எளிதாகும். இதுதான் அந்த பாடல். இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய பாடல். ஆனால் இந்த 4 வரி சொன்னாலே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு இந்த 4 வரிகளை மட்டும் நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன்.